Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம Mahaperiyava அருளுரையில் ஸ்கந்த நாம சிறப்பு பற்றி பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஸ்கந்தர் என்றால் துள்ளி கொண்டு வெளிப்பட்டவர் என்று அர்த்தம். பரமேஸ்வரனுடைய சக்தி நேத்திர ஜோதிஷாக ஒரே துடிப்போடு லோகானுகிரகம் பண்ண வேண்டுமென்ற துடிப்போடு துள்ளிக்கொண்டு வெளிப்பட்டே ஸ்கந்தமூர்த்தி உத்பவமானார். அந்த விசேஷத்தால் தான் அவருக்கு சுப்பிரமணியர், கார்த்திகேயர், குமாரர், சரவணபவர் என்றிப்படி அநேக நாமாக்கள் இருந்த போதிலும் அவரை பற்றிய புராணத்திற்கு ஸ்கந்த புராணம், ஸ்காந்தம் என்றே பெயர் இருக்கிறது. அவருடைய லோகத்துக்கு ஸ்கந்தலோகம் என்றே பெயர். அவர் சம்பந்தமான விரதத்தை ஸ்கந்த சஷ்டி என்றே சொல்கிறோம். அம்பாளோடும் முருகனோடும் இருக்கும் பரமேஸ்வர மூர்த்திக்கும் சோமாஸ்கந்தர் என்றே பேர் இருக்கிறது. முருகன் என்று அவருக்கு சிறப்பாக தமிழ் பெயர் கொடுத்திருக்கும் நம் பாஷையிலும் கந்தரனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் கலிவெண்பா என்றெல்லாம் ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. சென்னை பட்டணத்தின் சிறப்பாக கந்தக்கோட்டம் இருக்கிறது. ஸ்ருதியிலே வேதத்திலே ஒன்று வந்து விட்டதென்றால் அதற்கு தனி பெருமை, தனி கௌரவம் உண்டு. அப்படி இந்த ஸ்கந்த நாமத்திற்கு இருக்கிறது. புராணமான ஸ்காந்தத்தில் வள்ளி என்ற ஜீவனுக்கு நாரதர் குரு ஸ்தானம் என்று வருகிறதென்றால் ஸ்ருதியைச் சேர்ந்த சாந்தோக்கிய உபனிஷத்தில் அந்த நாரதருக்கு சுப்பிரமணியரின் பூர்வாவதாரமான சனத்குமாரர் ஞானோபதேசம் பண்ணியதாக வருகிறது. சனத் என்று பிரம்மாவுக்கு பெயர். சிருஷ்டி ஆரம்பத்திலேயே பிரம்மாவின் மானசீக புத்திரராக பிறந்தவர். சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்ற நால்வரில் முக்கியமானவர் சனத்குமாரர். பிறக்கும்போதே பிரம்ம ஞானியாக இருந்த அவர்கள் நிவிர்த்தி மார்க்கம் என்ற சந்நியாசத்திற்கு ஆதர்ஷ புருஷர்கள். காமமே தெரியாத நித்திய பாலகர்களாக இருப்பவர்கள். பிரம்மகுமாரரான அந்த சனத்குமாரரே தான் சிவகுமாரரான சுப்பிரமணியராக வந்தார் என்று சாந்தோக்கியத்தில் இருக்கிறது. சிவகுமார அவதாரத்தில் அவர் வீராதி வீர சேனாதிபதியாகவும் இரட்டை பத்னிகளை கொண்டவராகவும் இருந்தபோதிலும் பழைய சனத்குமாரர் வாசனையால் தான் நடுவிலே கொஞ்ச காலம் பழனியில் கோவனாண்டி சந்நியாசியாக நின்றார் போலிருக்கிறது. இவர் கோவனாண்டி என்றால் சனத்குமாரருக்கு அந்த கோவணங்கூட கிடையாது. ஏனென்றால் இந்த சிவகுமாரர் என்றும் இளையவர் என்றால் அந்த சனத்குமாரரோ இன்னும் இலசாக என்றும் குழந்தையாகவே இருந்தவர். அது இருக்கட்டும், என்ன சொல்ல வந்தேன் என்றால் ஸ்ருதி சிரசான சாந்தோக்கியத்தில் சனத்குமாரர் தான் சுப்பிரமணியர் என்ற முடிகிற இடத்தில் ஒரு தரத்துக்கு இரண்டு தரமாக ஸ்கந்த ஸ்கந்த என்று இந்த நாமாவையே சொல்லி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் மகாபெரிவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.